பிரபல நடிகை சீதாவை மேலாடையை கழட்டச் சொல்லி அதற்கு நடிகை சீதா மறுப்பு தெரிவித்த போது பளார் என அறைந்த நடிகரை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நடிகை சீதா குறித்து பல்வேறு ரகசியங்களை பிரபல பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் சமீபத்தில் தன்னுடைய பேட்டியில் ஒன்றில் வெளிப்படையாகவே பதிவு செய்திருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது: நடிகை சீதா தமிழில் ஆண் பாவம் என்ற திரைப்படத்தில்தான் அறிமுகமானார். இந்த படத்தில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு தேடி சென்றது. நடிகை சீதா சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற எந்த முயற்சியுமே எடுக்கவில்லை. நிகழ்ச்சி ஒன்றில் பாவாடை தாவணி கட்டிக்கொண்டு அங்கும் இங்கும் அழகாக துருதுருவென வேலை பார்த்து கொண்டிருந்த சீதாவை பார்த்த நடிகர் பாண்டியராஜன் தன்னுடைய படத்தில் இந்த பெண்ணை ஹீரோயினாக நடித்தால் நன்றாக இருக்கும் என்று சீதாவின் அப்பாவிடம் சென்று முறையிட்டிருக்கிறார். அப்போது சீதாவிற்கு பதினைந்து வயதுதான். சீதாவின் அப்பாவுக்கு சினிமா மீது மிகப்பெரிய நாட்டம், தன்னுடைய மகளை நடிகையாக்க வேண்டும் என்ற ஆசையும் இருந்திருக்கிறது. இதனால் சீதாவை படத்தில் நடிக்க சம்மதிக்க வைத்திருக்கிறார். நடிகை சீதாவும் திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையும் கிடையாது. எனவே படப்பிடிப்பில் தன்னுடைய தந்தையின் வற்புறுத்தலால் பெயரால் கலந்து கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக படத்தின் காட்சிகளையும் கதையையும் உள்வாங்காமல் கடமைக்கு என்று நடித்து கொண்டிருக்கிறார். இதனை பார்த்த கடுப்பாகிவிட்டார் பாண்டியராஜன். நீ நிறைய டேக்குகள் வாங்குகிறாய், உன்னால் நிறைய பிலிம் வேஸ்ட் ஆகிறது என்று கடுப்பாகியிருக்கிறார். ஒரு காட்சியில் நடிகை சீதாவின் தாவணி கழண்டு விழுவது போன்ற ஒரு காட்சி. இதனை படமாக்கும் போது படப்பிடிப்பு தளத்தில் மிகப்பெரிய கலவரமே நடந்துள்ளது. நான் தாவணியை கழட்ட மாட்டேன் என்று அட்டகாசம் செய்திருக்கிறார் சீதா. இதனால் அந்த காட்சி பல முறை டேக் சென்ற காரணத்தினால் நடிகை சீதாவை படப்பிடிப்பு தளத்திலேயே பளார் என அறைந்திருக்கிறார் நடிகை பாண்டியராஜன். மிரண்டு போன சீதா அழுது கொண்டே படப்பிடிப்பு தளத்திலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு ஓடியும் இருக்கிறார். அடுத்த காட்சிக்கு நடிகை சீதாவை தேடிய போது அங்கே அவர் இல்லாததை கண்டு பயந்து போன பாண்டியராஜன் எங்கே அவர் என தேடியுள்ளார். படக்குழுவில் இருந்த அவர்கள் அழுது கொண்டே வீட்டிற்கு சென்று விட்டார் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதன் பிறகு பாண்டியராஜன் வி சீதாவின் வீட்டிற்கு சென்று நடந்ததை அவருடைய பெற்றோரிடம் கூறி இனிமேல் இதுபோல் நடக்காமல் பார்த்து கொள்கிறேன் என்றும் பேசியிருக்கிறார். அவருடைய பெற்றோரும் சீதாவிடம் உன்னுடைய நல்லதுக்கு தான் என்று சொல்லியிருக்கிறார். திரைப்படம் நல்ல வெற்றி பெறும், உனக்கு சினிமாவில் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது என்று கூறி சீதாவை மீண்டும் படப்பிடிப்பு தளத்திற்கு அழைத்து செல்லிருக்கிறார் பாண்டியராஜன். அதன் பிறகுதான் சினிமா என்றால் என்ன, இத்தனை பேர் வாழ்கிறார்கள் என்பெல்லாம் தெரிந்து கொண்ட சீதா தொடர்ந்து படங்களில் நடிக்கவும் ஆரம்பித்திருக்கிறார் என பேசியிருக்கிறார் தமிழா தமிழா பாண்டியன். நடிகை சீதாவின் நடிப்பை பற்றி உங்களுடைய எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.